வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. இந்தியாவில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் இடம் எது? மும்பை, கொல்கத்தா, நாசிக், அலகாபாத். சரியான விடை ஆப்ஷன் சி நாசிக். கனவில் பாம்பு கடித்தால் என்ன நடக்கும்? ஏ இறந்து விடுவோம், பி கஷ்டங்கள் வரும், சி பணம் வரும், டி சுப நிகழ்ச்சி. சரியான விடை டி சுப நிகழ்ச்சி. எந்த நாட்டில் தந்தை மகளை திருமணம் செய்கிறார்கள்? A India, B Iran, C America, D China. சரியான விடை பி ஈரான். மணிக்கணக்கில் தூங்கினால் என்ன நடக்கும்? ஏ குழந்தையின்மை, பி சோம்பல், சி முட்டுவலி, டி தலைவலி. சரியான விடை ஏ குழந்தையின்மை. மீன் சாப்பிட்ட பிறகு என்ன சாப்பிடக்கூடாது? ஏ பால், பி இனிப்பு, சி தயிர், டி அனைத்தும். சரியான விடை சி தயிர். எந்த பிரச்சனை உள்ளவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது? ஏ பிபி, பி சிறுநீரக பிரச்சனை, சி காய்ச்சல், டி சர்க்கரை. சரியான விடை பி சிறுநீரக பிரச்சனை. பார்வையை தெளிவுபடுத்தும் உணவு எது? ஏ கடலை, பி முட்டை, சி மீன், டி கொண்டக்கடலை.
சரியான விடை சி மீன். வெள்ளை முடியை கருப்பாக்குவது எது? ஏ செம்பருத்தி பூ, பி பீட்ரூட், சி கருப்பு தேயிலை தூள், டி அனைத்தும். சரியான விடை டி அனைத்தும். நொடியில் மலச்சிக்கலை நீக்குவது எது? ஏ அதிக தண்ணீர், பி சீத்தாப்பழம், சி எலுமிச்சை, டி கொய்யாக்காய். சரியான விடை ஏ அதிக தண்ணீர். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? ஏ மத்திய பிரதேசம், B Gujarat, C Maharashtra, D Rajasthan. சரியான விடை டி ராஜஸ்தான். சுவர் கடிகாரம் எந்த திசையில் இருந்தால் அதிர்ஷ்டம்? ஏ கிழக்கு, பி மேற்கு, சி வடக்கு, டி தெற்கு. சரியான விடை பி மேற்கு. கனவில் பணம் வந்தால் என்ன நடக்கும்? ஏ வெற்றி வரும், பி ஆபத்தானது, சி துன்பங்கள் வரும், டி அமைதியின்மை. சரியான விடை ஏ வெற்றி வரும்.